Praise Lord. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் ஞானத்தின் ஆரம்பம். நீதிமொழிகள் 1:7. கர்த்தருக்கு பயப்படுற பயம்னா என்ன? சபைக்கு கரெக்டாக போகணும், டெய்லியும் வந்து எப்படியாவது ஒரு சாப்டர் வசனமாவது வாசிச்சிடணும், காணிக்க கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா கர்த்தர் நம்மளை தண்டிச்சிருவார், நம்மளுக்கு ஏதாவது ஆயிடும்ன்ற பயத்தில் பண்ணுறீங்களா? அது கர்த்தருக்கு பயப்படுற பயம் கிடையாது. கர்த்தருக்கு பயப்படுற பயம்னா நீங்கள் தனியாக இருக்கீங்கல்ல, ஒரு தப்பு செய்ய உங்களுக்கு எல்லா சான்ஸும் கிடைக்குது, ஆனாலும் கர்த்தர் என்னை பார்க்குறாருன்னு சொல்லிட்டு நீங்கள் தனி அறையிலையும் உண்மையாக இருக்கீங்கல்ல, அதுதான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். மனுஷன் ஒன்று சொல்லுவான், ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் கூட சொல்லுவாங்க, இது தப்பு கிடையாது, இது செஞ்சால் இது ஒன்றும் காமன் அப்படின்னுவாங்க. ஆனால் வேதம் என்ன சொல்லுது? அது தப்புன்னு சொல்லும். அப்போது நீங்கள் மனுஷனுடைய வார்த்தைக்கு இம்பார்ட்டன்ஸ் தராமல் என் ஆண்டவர் என்ன சொல்கிறார், ஆண்டவர் வேதத்தில் பாவம்னா அது பாவம்னு சொல்லிட்டு சொல்கிறீங்கல்ல, அது கர்த்தருக்கு பயப்படுற பயம். அநேக நாளாக ஆண்டவர் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்காரு, நீ தனியாக ஒரு இடத்துல வந்து என்கிட்ட வந்து ஜெபம் பண்ணு, என்னோட பேசுன்னு கேட்குறாரு. அதுக்கு நீங்கள் பதில் கொடுக்கலையா? தயவு செய்து அதுக்கு பதில் கொடுங்க. நீங்கள் போங்க, போய் தனி அறையில் உட்காந்து ஜெபிங்க. அதுதான் உண்மையாக கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். அவருடைய சத்தத்தை கேளுங்க, அதுக்கு கீழ்ப்படிங்க, அதுதான் கர்த்தருக்கு பயப்படுற பயம். அது இல்லாமல் அம்மா சொல்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்க, இது ட்ரெடிஷனு, நாங்கள் எப்போவுமே இது போல தான் செய்வோம்னு சொல்லிட்டு அர்த்தமே இல்லாத சில காரியங்களை ஃபாலோ பண்ணாதீங்க. சர்ச்சுக்கு போகிறது முக்கியம், வேதம் வாசிக்கிறது முக்கியம். ஆனால் எதுக்குன்னா ஆண்டவரோடு நீங்கள் பேசணுன்ற ஆசையில் அதை பண்ணுங்க தவிர கடமைக்கு ஏதோ ஒன்று நம்மளுக்கு ஆயிடும் சொல்கிற அந்த பொல்லாத அந்த பயத்தோட அதை செய்யாதீங்க. ஒரு விருப்பத்தோட டிசையரோட பண்ணுங்க. என் ஆண்டவர் என்னை பார்க்குறார், அவர் உயிரோடு இருக்கிறார், அவர் பெரியவர், அவரோடு நான் பேசும்போது அவர் கேட்கிறாருன்ற ஒரு விசுவாசத்தோடு நீங்கள் செய்கிறது தான் கர்த்தருக்கு பயப்படுற பயம். உங்கள் அம்மா சொல்கிறாங்கனோ ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்கனோ தயவு செய்து எதையும் கடமைக்காக செய்யாதீங்க. அது கர்த்தருக்கு பயப்படுற பயம் கிடையாது. கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பார். God bless you. Sathya Reads Tamil Bible சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அநேக வீடியோஸை பாருங்கள், உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஆமேன்.